காலையில் கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்து அப்பாவுக்கு மட்டும் கவுனி அரிசி கஞ்சி வச்சுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்குது. ஃபங்க்ஷன் போயிட்டு நான் முன்னாடியே சொல்லியிருந்த மாதிரி இன்றைக்கி பனைபுரம் சிவன் கோவிலில் கும்பாபிஷேகம், அங்கேயுமே போகணும். அதுக்காக பசங்களுமே இன்றைக்கி கோவிலுக்கு கூட்டு போகணும், கும்பாபிஷேகம் இல்லையா, அதனால் பசங்களுமே ஸ்கூல் லீவ் போட்டுட்டு ஃபஸ்ட்டு இந்த மேரேஜ் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அங்கே தான் போயிருந்தோம். பசங்களுக்கு போகிற வழியிலே பூ வாங்கி கொடுத்தோம். என்னதான் சொல்லுங்க, இந்த பொம்பளை பிள்ளைங்களுக்கு இந்த பட்டு பாவாடை சட்டை போட்டு இந்த குட்டி குட்டியாக நகை போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு பார்க்குறப்போ அவ்வளோ அழகு. நான் என் கண்ணே பட்டுட்ட மாதிரி ரெண்டு பிள்ளையும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நிறையா ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டே இருந்தேன். அவ்வளோ அழகாக இருந்தாங்க பிள்ளைங்க. அப்படியே சரி மண்டபத்துக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். மண்டபத்துக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஒரே ஒருத்தர் தான் உட்காந்துருந்தாரு, அவரும் மாப்பிள்ளையோட அப்பா, வேறு யாருமே இல்லை. எங்கடா மண்டபம் மாறி வந்துட்டோமா, இல்லை எல்லாரும் காலி பண்ணிட்டு போயிட்டாங்களா அப்படின்னு பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு தாலி கட்டிட்டாங்க. நாங்கள் வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுனால ஃபஸ்ட்டு தாலி கட்டிடுவாங்க. இவங்க எங்களோட சம்பிரதாயப்படி ரெண்டு தாலி கட்டுவாங்க. ஃபஸ்ட்டு தாலி கட்டினோடனே எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. ஒரு ஈ காக்கா குருவி கூட இல்லை. அப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை மட்டும் இருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் போய் கவர் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட போயிட்டோம். சாப்பாடு முடிஞ்சு அதுக்கப்புறம் ரெண்டாவது தாலி அந்த ஃபங்க்ஷன் இருக்கும். இன்றைக்கி சா சாப்பாடு வந்து பூரி, கிழங்கு, இட்லி, கேசரி, பொங்கல், இடியாப்பம், வடகரி, கார சட்னி, தேங்காய் சட்னி, ஒரு போண்டா, சாம்பார், இதெல்லாம் தான் ஆஸ் யூஷுவலாக இருந்தது. எல்லாமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. அப்படியே இதை பற்றியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு தேங்காய் பை வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி இந்த ரிட்டனுக்கு வந்து தேங்காய் பை தான் போட்டிருந்தாங்க ட்ரெடிஷ்னலாக. நமக்கும் ஒரு நாலஞ்சு நாளைக்கு சட்னிக்கு ஆகும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பை, அதெல்லாம் கூச்சமே படாமல் நாங்கள் நாலு பேர் போனோம்னா நாலு பேரும் ஆளுக்கு ஒரு பை எடுத்துகிட்டு வந்துடுவோம். அப்படி தான் இன்றைக்குமே ஆளுக்கு ஒரு பை எடுத்துகிட்டு வந்துட்டோம். காலையில் எட்டரை மணிக்கெலாம் மண்டபத்துலேருந்து கிளம்பிட்டோம். அப்போவே நல்ல வெயில், செம்ம வெயில் போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கேருந்து எப்படியும் ஒரு one one hour one hour fifteen மினிட்ஸ்க்கு மேலே ட்ராவல் இருக்கும். அதே செம்ம கடுப்பாக இருந்தது. அப்படியே போகிற வழியில் இளநீ குடிச்சிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அதுக்குமே நிறுத்தி இளநீ குடிச்சிட்டோம். நான் என்ன நினச்சேன், ஒரு உள்ளூர் மக்கள்லாம் இருப்பாங்க, சுற்றி கொஞ்சம் பேர் வருவாங்க, நம்ம போயிட்டு சாமி கும்பிட்டு எல்லாமே பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் போயிருந்தேன். ஆனால் என்ட்ராவுக்குள்ளேயே தெரிஞ்சிருச்சு, நிறைய பேர் வந்து வந்துக்கிட்டே இருந்தாங்க. ஆட்டோ, பஸ்ஸு, லாரி, வேனுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. இது வந்து வேலைக்கு ஆகாது, இன்னைக்கு வந்து நெரிசலில் மாட்ட போகிறோம் அப்படின்றது எனக்கு என்ட்ரன்ஸ்லேயே தெரிஞ்சுது. பார்க்கிங்கே வந்து ஒரு நாலஞ்சு தெரு தள்ளி தான் பார்க்கிங்கே விட்டுருந்தாங்க. அந்த அளவுக்கு கூட்டம், கூட்டம்னா கூட்டம், செம்ம கூட்டம். ஆனால் யாருமே பனையபுரத்து மக்களே இல்லை. நான் போயிட்டு யாரும் எங்கள் ஊர் மக்கள், எங்கள் சொந்தக்காரங்க யாரையுமே பார்க்கல.
எல்லாருமே வெளியூர் ஜனம், பார்க்காத முகம். நான் பிறந்து வளர்ந்து அங்கே இருந்து அந்த ஊரில் வந்து இன்னைக்கு யாரோ மாதிரி போயிட்டு வர பெயின் வந்து சொல்லவே முடியாது. அதுவும் இல்லாமல் நம்மளை அங்கே வான்னு கூப்பிட கூட யாருமே இல்லை. போன டைம் இந்த நேரம்லாம் க அம்மா இருந்தாங்க. ஆனால் போன டைம் இது ஃபங்க்ஷன் வைக்கல. ஆனால் அதுக்கு போன வருஷம் வந்து தேர் வச்சுருந்தாங்க. அப்போ போயிருந்தோம். அங்கே போனப்போ அம்மா ஃபங்க்ஷன்னால எதுவுமே எதுவுமே பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக போனால் நான்வெஜ் செஞ்சு கொடுத்துருவாங்க. அப்படி தான் தேருக்கு போயிட்டு வந்து கூட நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம். அந்த மெமரிஸ்லாம் இருந்தது. அப்புறம் பாப்பா, சின்ன பாப்பா வேற ரெஸ்ட் ரூம் போகணும்னு சொல்லியிருந்தாலா, சரி வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். வீட்டுக்கு வர ஐடியாவே இல்லை, அவ்வளோ கஷ்டம்தான். ஆனால் சரி அவ சொன்னதுனால வந்துட்டோம். வந்து பார்த்தா அம்மா ஆசை ஆசையாக வச்ச கொய்யா மரத்தில் வந்து அவ்வளோ காய் பிடிச்சிருக்கு, நிறைய பூவும் இருக்குது, நிறையா பிஞ்சு. அப்புறம் எல்லாமே பொம்பளை இல்லாத வீடு தான் எப்படி இருக்கும், அதுவும் யாருமே இல்லாத வீடு எப்படி இருக்கும் சொல்லுங்கள். பெருக்காமல் கொள்ளாமல் அப்படி இருந்துச்சு. முருங்கை மரம் தலை தலைன்னு இருந்தது. இது எல்லாமே அம்மா பார்த்து பார்த்து வச்ச செடி. அம்மாவுக்காகவே குண்டுமல்லி நிறையா பூத்து இருந்தது. அம்மா எப்படின்னா பூ இல்லாமல் பொட்டு இல்லாமல் அந்த குங்குமம் இல்லாமல் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல. காலையில் எழுந்தோடனே முதல் வேலை தலை சீவி செடியில் கண்டிப்பாக ஒரு பூவாச்சும் இருக்கும். அது செம்பருத்தி பூ, குண்டு மல்லி, கனகாம்பரம் ஏதாச்சும் ஒரு பூவை பறித்து தலையில் வச்சிருவாங்க. சரி அம்மா ஃபோட்டோலாம் தொடச்சிட்டு அங்கேருந்து ஒரு நாலு பூவை பறித்து அம்மாவுக்கு வச்சுட்டு அப்படின்னு நாங்களும் வந்துட்டோம். அதுக்கு மேலே அங்கே இருக்கிறதுக்கு வந்து தைரியம் கிடையாது. கடகடன்னு வந்துட்டோம். கரெக்டாக வரவும் கோபுரத்தில் தண்ணி ஊற்றுட்டாங்க. ஆனால் தண்ணி நம்ம மேலே படுறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா சரௌண்டிங்கில் போகவே முடியாத அளவுக்கு கூட்டம். ட்ரோன் வச்சு இந்த மாதிரி எல்லாருமே தண்ணி ஸ்ப்ரே பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே தண்ணி இந்த மாதிரி தீயணைப்பு வண்டியில் வச்சு எல்லாருக்கும் பிடிச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கிட்ட கூட போக முடியல, ஏன்னா அது அங்கேயுமே நல்ல நெரிசல். அப்படி இப்படி இருந்து பார்த்துட்டு யாராவது தெரிஞ்சவங்க பார்ப்பாங்களான்னு பார்த்தா யாருமே பார்க்கல. ஒரு ரெண்டு இடத்துல பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. சரி நான் ஒரு இடத்துல, தலைவர் ஒரு இடத்துல போய் வாங்கியிருந்தோம். வெஜிடபிள் பிரியாணி கொடுத்துருந்தாங்க. அங்கெல்லாம் நான் செம கூட்டமாக இருந்தது. இங்கே ஃப்ரீயாக இருக்கேன்னு போனோம். ரெண்டுமே சாம்பார் சாதம் தான். அங்கே மாங்காய்லாம் போட்டிருந்தது. அங்கே சாப்பிட்றதுக்கு டைம்லன்னு அப்படியே எடுத்துக்கிட்டு பசங்க வெயிலுக்கு ஐஸ்கிரீம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு குல்ஃபி வாங்கி கொடுத்துருந்தாரு. அதையுமே நாங்கள் சாப்பிட்டு, இது வந்து சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் க்ரியேட் பண்ணியிருந்தாங்க, புதுசாக பண்ணியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ் கிடையாது. இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். ரெண்டு என்ட்ரன்ஸ்லுமே இந்த பலூன் எல்லாம் கட்டி அழகாக இருந்தது. இந்த என்ட்ரன்ஸ்குள்ளே போகணுன்ற எண்ணம் கூட வராது. கூட்டம்னா கூட்டம், சித்து லாங்குவேஜில் வந்து பயங்கரம், அந்த அளவுக்கு கூட்டம். அப்புறம் வெளியில் வந்து அவுட்டரில் பசங்களுக்கு ரெண்டு பலூன் வாங்கிட்டு வந்து அதுலேயுமே ஒரு பலூனை காற்றுல பறக்க விட்டுட்டேன். ஒன்று மட்டும் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் துறவியில் பக்கத்து ஊரில் வந்து பூண்டு வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் பூண்டு காலி ஆயிடுச்சு. இது வந்து பூண்டுக்கு வந்து ஸ்பெஷலான மார்க்கெட், ரேட் கம்மியாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாங்கினா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாது. அங்கே வந்து பூண்டு ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வெயிலில் ஏதாச்சும் குடிச்சிக்கிட்டே இருக்கணும் போல் கேட்டுகிட்டே இருந்தது நாக்கு. பசங்க கூழ் குடிப்பாங்க, அதனால் ஒரு அக்கா கடையில் நிறுத்திட்டு ஒரு கூழ் வாங்கி நாங்கள் மூணு பேருமே ஷேர் பண்ணி குடிச்சிருந்தோம். தலைவர் கூழெல்லாம் குடிக்க மாட்டார். அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் ஜூஸ், ஆளுக்கு ஒரு ஜூஸ் குடிச்சிட்டு இந்த வெயிலில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இப்படி தான் இந்த நாள் போச்சு. ஆஃபீஸ் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லி நான் நாளைக்கு வீடியோ போடுறேன், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.